Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தீபாவளி செலப்ரேஷன் தான். தீபாவளி அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே ஸ்வீட்டு தான். அதுவும் வந்து மெயின் வந்து அதிரசம் தான். நம்ம வந்து நைன்டிஸ் கிட்ஸு இவங்க எயிட்டிஸ் கிட்ஸ்க்கெலாம் கண்டிப்பாக தெரியும். மொதல் நாளே வந்து முறுக்கு அதிரசம்லாம் சுடுறது எல்லா கிராமங்கள்லேயும் இருக்கும். அதிரசம் இப்போதைக்கு யாராலையும் சேர்க்க தெரியாது. பட் வந்து எனக்கும் சேர்க்க தெரியல, அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக வராது. பட் இப்போல்லாம் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் வந்து யூடியூப்பில் வந்து ஆர்ட்ரு பண்ணேன். அது எங்கேன்னா அந்த அதிசயா மிக்ஸ் அப்படின்றதெல்லாம் ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். அதிரசம் சூப்பராக இருந்துச்சு. டேஸ்ட்டும் இன்னுமே வந்து ஒரு மூணு நாளாக இருக்குது. ஸோ டேஸ்ட் அப்படியே தான் இருக்குது. ஸோ நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இது பண்ணுங்கள். யூடியூப் சேனலில் அந்த நம்பர் இருக்கும். இது வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாதுங்க. நெக்ஸ்ட் வந்து முறுக்கு சுட்டேன். ஸோ முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா உளுந்தங்களி மாவு நான் ஆல்ரெடி நான் ப்ரிப்பேர்டு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அந்த மாவுலேருந்து நான் முறுக்கு செஞ்சேன். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே ஒரே ப்ரொசீஜர் தான். இல்லை நான் உங்களுக்கு வந்து கல்யாண வீட்டு முறுக்கு செய்யணும் அப்படின்னாலும் அந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். தீபாவளிக்கு வந்து மொதல் நாளே வந்து முறுக்கும் அதிரசம் மட்டும்தான் ரெடி பண்ணி வச்சேன். நெக்ஸ்ட்டு வந்து மறுநாள் வந்து காலையில் எப்படியும் வந்து எண்ணெய் சட்டி வைக்கணும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ அதனால் மொதல் நாள் வந்து இந்த ஒர்க்கை மட்டும் முடித்து எடுத்து வச்சுட்டேன். முறுக்கு அதிரசம் ரெடி. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சுடும்போதே பச்சை முறுக்கு வந்துட்டு உள்ளே போயிட்டுருக்கும். அந்த மாதிரி யார் வந்து தீபாவளிக்கு முறுக்கு சுடும் போது மேக்ஸிமம் பச்சை முறுக்கு சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் இதில் வந்து பாப்பாங்க வந்து முறுக்கு சுடுறோம் அப்படின்னா அந்த சுட்ட முறுக்கை விட பச்சை ஆனால் அந்த போட்ட உடனே எண்ணெயில் போட்ட உடனே கொஞ்சம் பபிள்ஸ் அடங்கும். ஸோ அந்த முறுக்கு அப்படியே எடுத்து அது கொஞ்சம் சாஃப்டாக ரொம்ப க்ரன்ச்சியாக இல்லாமல் இந்த பல் வந்து இல்லாதவங்க கூட வந்து சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும் அந்த முறுக்கு. பட் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் வேணால் நெக்ஸ்ட்டு முறுக்கு சுட்டிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அது டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மொதல் நாள் நைட்டே வந்து தீபாவளி செலப்ரேஷனாக வெடி அது இதுன்னு போயிட்டு இருந்துச்சு. ஸோ நம்ம ரெண்டு மூணு கிளிப் கிளிப்ஸ் எடுத்தோம். சரி மறுநாள் எப்படி வெடி போட முடியுமா என்னன்னு தெரில. சாரி, ஐ மீன் வந்து நான் வெடி போட மாட்டேன். இது வந்து வெடி கிடையாது. அதனால் மத்தாப்பு கம்பி மட்டும் நான் பிடிச்சேன். பிடிச்சிட்டு ஒரு நாலஞ்சு கிளிப்ஸ் எடுத்துகிட்டு அவ்வளோதான் நம்ம தீபாவளி, அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம தீபாவளி அப்படின்னாவே எங்கே போவோம்? அடுப்பாங்கரைக்குள்ளே தான் போவோம். வாங்க அடுப்பாங்கரைக்குள்ளே போகலாம். நம்ம தீபாவளி அதாவது இல்லத்தரசிகளுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த தீபாவளி பொங்கல் அப்படின்னா வந்து அடுப்பாங்கரை தான் நம்மளோட தீபாவளி பொங்கல் அப்படின்றது. அதை எத்தனை பேர் அக்ரி பண்ணுறீங்களோ அவங்களாம் லைக் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரவை பணியாரமும் அப்புறம் வந்து வெங்காய போண்டா மட்டும் போட்டேன். ஸோ ரொம்ப வந்து நான் திங்ஸு ஸ்நாக்ஸு செஞ்சோம்னா வேஸ்ட்டாக போய்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்தளவுக்கு செய்யலை. ஏன்னா ஸ்வீட் பாக்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் நிறையா இருக்குது. ஸோ இது மட்டும் வந்துட்டு செஞ்சுட்டு சாமிக்கு வச்சு கும்பிடலாம் அப்படின்ட்டு. இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நாலு டு ஆறு என்னால் சாமி கும்பிட முடியல. எங்கள் வீட்டில் கடை திறந்துட்டு அவங்க ஒரு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தாங்க. ஸோ காலையில் நாலு மணிக்கு திருப்பி உசுப்புறக்கு மனசு வரலைங்களா, அதனால் ஒம்பது டு பத்து நல்ல நேரம் இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் தான் வந்து நான் சாமி கும்பிட்டேன். நல்லா வந்து தெய்வீகமாக இருந்துச்சு. நல்லா செஞ்சு சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு அந்த புது ட்ரெஸ்லாம் வந்து பிள்ளைங்க வந்து எப்போ சாமி கும்பிட்டு முடிப்பீங்க, நான் புது ட்ரெஸ் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்தளவுக்கு பயங்கர ஆர்வமாக தீபாவளியில் வந்து வெடி போடுறதுலையும் குழந்தைங்க இருந்தாங்க. எங்கள் வீட்டில் வந்து புது ட்ரெஸ்லாம் வந்து சாமிகிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் வந்து புது ட்ரெஸ் போடுவோம்.
மார்னிங் வந்து சாமி கும்பிட்டு அப்புறம் வந்து குட்டீஸ்லாம் வந்து ட்ரெஸ் வாங்கி போட்டுட்டாங்க. போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து அப்புறம் என்ன காலை சாப்பாடு வந்துட்டு ரெடி பண்ண போயாச்சு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா பூரியும் மீல் மேக்கர் கிரேவியும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து காலையில் சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான்வெஜ் வந்து நெக்ஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து மட்டன் அண்ட் சிக்கன் அண்ட் அப்புறம் வந்து அவ்வளோதான். அந்த இதில் கொஞ்சம் வெரைட்டியாக கொஞ்சம் ஒரு மூணு டிஷ்ஷு வந்து நான் செஞ்சுருந்தேன். நீங்களாம் வந்து தீபாவளிக்கு வந்து என்ன சமையல் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இவ்வளோ தான் சிம்பிளாக வந்து சமைச்சு முடிச்சாச்சு. அப்புறம் வந்து சாமி கும்பிட்டு முடித்த உடனே பார்த்திங்கன்னா ரெண்டு சூரியகாந்தினாலும் மத்தாப்பு பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டீஸும் நானும் வந்து சும்மா ப்ரொசீஜருக்காக பிடிச்சோம். நெக்ஸ்ட் அப்படியே வந்துட்டு பார்த்திங்கன்னா புது ட்ரெஸ், இது தான் எங்கள் காம்போ ட்ரெஸ்ஸு. எல்லோரும் வந்து நேவி ப்ளூ வந்து இந்த தடவை பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நேவி ப்ளூ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணுற மாதிரி நேவி ப்ளூ எல்லாருக்கும் எடுத்திருந்தோம். எடுத்த உடனே துரைக்கு வந்து ட்ரெஸ்ஸு போட்ட உடனே கிளம்பிடலாம் வாங்க பை பை போகலாம், புது ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டிருக்கிறோம், கோட் ஷூட்லாம் போட்டிருக்கிறோம், என்ன கோட் ஷூட்லாம் போட்டுட்டு வீட்டுக்குள்ளே உட்கார்றது அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா ஷிஃப்ட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துட்டு கொண்டு வந்து விட்டுட்டு அவங்க ஷிஃப்ட்டு கிளம்பிட்டாங்க. அவ்வளோதாங்க எங்கள் தீபாவளி வந்து மேக்ஸிமம் வந்து இப்படி தான் போயிட்டுருக்கும். குவார்ட்டர்ஸ் லைஃப்பில் அப்படி தாங்க போயிட்டுருக்கோம். பட் வந்து ஊரில் இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாவே செலப்ரேஷன் ஆகும். ஏன்னா பக்கத்து வீடு இதுங்கெல்லாம் வந்து எல்லோரும் உட்காந்து பேசுவாங்க, என்ன சமைச்சிங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு விசாரிச்சுட்ருப்பாங்க. ஸோ அது வந்து டைம் பாஸ் நல்லா போயிட்டுருக்கும் தீபாவளி பொங்கல் அப்படின்னா. பட் குவார்ட்டர்ஸில் இப்படி தான் போகும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், தேங்காய் பால் பிரியாணி, அப்புறம் சிக்கன் மட்டனில் வந்து கிரேவி, அப்புறம் மட்டன் குழம்பு, சாதம், அவ்வளோதான் வந்து எங்கள் தீபாவளி ஸ்பெஷல். ஸோ வந்து சமையல்லாம் பண்ணிவிட்டு அப்பப்போ உணவு இடைவேளை வேறு அப்படின்ற மாதிரி அப்பப்போ வந்து வெடி போட வந்து சாப்பிட வெடி போட சாப்பிட அப்படின்ற மாதிரி குட்டீஸ்லாம் வந்து ஒரே ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க. அது போக ஊடால வந்து ஸ்நாக்ஸு அந்த மாதிரி போய்ட்டு இருந்துச்சு. எங்கள் வீட்டு தங்க குட்டி என்னடானா சூரியகாந்தியை கூட பிடிக்க மாட்டேங்கிறான். இப்போ இப்படி தான் இருப்பாங்க, ஃப்யூச்சரில் பார்த்தா தான் எப்படின்னு தெரியல. ஃப்யூச்சரில் வந்து இவனுக்கு தனியாக ரெண்டு பாக்ஸ் மூணு பாக்ஸ் வாங்கணுன்ற நிலமை கூட வரலாம், அந்தளவுக்கு வெடிப்பான்னு நினைக்கிறேன். பட் இப்போ வந்து அந்த நெருப்பு இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் பயப்படுறான். ஸோ அதனால் அவனை அவன் இந்த தடவை வந்து தீபாவளிக்கு சும்மா ஒரு டைமிங்க்கு ஒரு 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 ஒன்றாவது பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி அவனை வச்சுருந்தேன், அவ்வளோதான். ஒரு கால் மணி நேரம் வந்து கீழே கூட்டிகிட்டு போயிட்டு எல்லோரும் வெடி போடுவாங்க இல்லைங்களா, அங்கனக்குள்ளே வச்சுருந்தோம். ஸோ அப்படியே அவன் கண்ணில் மரண பீதி தெரிஞ்சிச்சு, அந்த மாதிரி உட்காந்துருந்தான். என்னடா பண்ணுறீங்க, என்னடா வெறும் வெடி இதுமா போட்டுட்ருக்கிறீங்க, என்னைய வேறு கூட்டி வந்து உட்கார வச்சுட்டுருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவன் மைண்ட் வாய்ஸ் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நான் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டேன். ரொம்ப புகை ஹெவியாக இருந்தனால ரொம்ப நேரம் நான் அந்த புகையில வச்சிருக்கல தம்பியை. ஸோ நீங்கள்லாம் வந்து தீபாவளி வந்து சேஃபாக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்ட்டு நான் நம்புகிறேன்.
அடிக்கிறது இந்த இருபத்தேழு சாட்டுமாங்க. மாமா பெரிய சொனைக்கிறாரு. தள்ளி வைங்க மாமா, மாமா தள்ளி வைங்க. ஏ சாஞ்சிராம.
வாழ்க வளமுடன். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.